வணக்கம் நேயர்களே, இது thamizha thamizha YouTube channel. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். டெய்லியுமே வந்து ஏதாவது ஒரு காரசாரமான விஷயம் தான் இந்த தமிழக அரசியலில் நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேத்தி சந்திரபாபு நாயுடு அவங்களோட பதவியேற்பு விழால நம்ம அமித்ஷா அவர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தமிழிசை அவர்கள் வெறும வணக்கம் சொல்லிட்டு போனதை கூப்பிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா என்ன சொன்னாருன்றது தெரியாம சமூக வலைதளத்துல நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவரை கூப்பிட்டு மிரட்டினாரு, அவர் கூப்பிட்டு வந்து வார்னிங் கொடுத்தாரு, இல்லை வந்து அவர் கூப்பிட்டு வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லியிருக்காருன்னு அவர் சொல்லிட்டு போக, அது முடிஞ்சவொடனே தமிழிசை அவங்களோட மூஞ்சே மாறிடுச்சு. தமிழிசை அவங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து பேட்டி கேட்கும்போது அவங்க நான் வந்து எதுவுமே இல்லைன்ற மாதிரி போயிட்டாங்க. இத்தனை நாளா இந்த சமூக வலைதளத்துல இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வார்னிங் கொடுத்தாங்க, இது என்னோட பரட்டை தலை கிடையாது, நான் ஆமா நான் பரட்டை தலை தான், என்னோட ஒரிஜினல் முடி தான் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்ச பாடி ஷேமிங் பண்ண இவங்க தான் இப்போ அவங்களுக்குன்னு ஆதரவா வந்து நிற்கிறாங்களே. தமிழச்சியை நீ தப்பா சொல்லிட்டே, அப்போ நீங்க தமிழச்சியை சொல்லும்போது தப்பா தெரியலையான்னு ஒரு குரூப்பும், மற்றவங்க வந்து எங்க தமிழச்சியை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க தமிழிசை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க ஏன் மேடம் இன்னும் இருக்கீங்க, நீங்க ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு குரூப்பும் இவ்வளோ பேசுறாங்களே சார், என்ன நடக்குது? ஆக்சுவலி உண்மையாவே அமித்ஷா அவர்கள் இவங்களை மிரட்டினாங்களா?
இல்லைம்மா, இப்போது நேற்று முழுவதும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தமிழச்சி, அதாவது தமிழச்சின்னா தமிழிசை தமிழச்சி,
அதான். ஆமா
இவரை அமித்ஷா அவமானப்படுத்தி விட்டார் மேடையில். விரலை காமிச்சு நீங்கள் செய்வதெல்லாம் சரியில்லை, அதாவது ஒரு விரலை காட்டினாலே மிரட்டுவதற்கு சமம். இப்படி தமிழ்நாட்டில் இப்போ பழக்கம் இருக்குது. ஏய் தொலைச்சிரோனைய, இப்படி தான் பழக்கம். அப்போது தமிழிசையை, அந்த தமிழச்சி தமிழிசையை அமித்ஷா குஜராத் குலோப்ஜான் ஒரு ஒத்த விரலை காட்டி மிரட்டி இருக்கிறார் என்று தான் திமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் உணர்ச்சி வசப்படுறாங்க.
சார் சார்
நான் கேட்குறேன், தேர்தலுக்கு முன்பு வி கே பாண்டியனை அமித்ஷாவும் மோடியும் திருடர்கள், திருட முள்ளமாரி முடிச்சவைக்கி சாவியை திருடிட்டு பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை திருடிட்டு தமிழ்நாடு கொண்டு போயிட்டாங்க, பச்சை கள்ள தமிழம்பூரா இப்படி சொன்னதுக்கு தமிழ்நாட்டை எவனுக்குமே உணர்ச்சி இல்லையே. இவன் தமிழனா திராவிடனா? திராவிடனா சொன்னாலும் கோவம் வர மாட்டேங்குது, தமிழனை சொன்னாலும் கோவம் வர மாட்டேங்குது. இப்போ தமிழச்சி தமிழிசையை சொன்ன உடனேயும் உணர்ச்சி வசப்படுறானே, இந்த உணர்ச்சி எந்த வகைப்பட்டது? இதை எத்தனை வகையாக இதை பிரிக்கலாம்? நான் உண்மையாகவே இந்த தமிழச்சி தமிழிசை இன்னும் ஏறக்குறைய செப்டம்பர் ஏழாம் தேதி தான் இந்த அம்மாவுக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது பதவி முடியிருக்கு.
பதவிக்காலம்.
அதுக்குள்ளே அந்த அம்மா ஏன் அவசரப்பட்டு வருதுன்னா, இந்த அம்மாவை தவறான ஆலோசனை சொல்லி களத்தில் இறக்கியவர் நீங்கள் கரு நாகராஜன். யார்?
ஓ,
கரு நாகராஜன். கரு நாகராஜன் தான் அம்மா நீங்கள் அப்படியே போயிடாதீங்க, ஈசி சேரில் தான் சாஞ்சிட்டு ஓய்வு எடுக்கணும், தயவு செய்து நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, தமிழ்நாட்டு களம் பெருசு, திமுக அண்ணா திமுகவுக்கு இணையாக பிஜேபி வளர்ந்துருச்சு, இப்படி ஆசையை தூண்டி நம்ம ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் டெபாசிட் பண்ணுறது மாதிரி தமிழிசை கொண்டு கள களத்தில் இறக்கி அண்ணாமலைக்கு டெல்லி வரைக்கும் பெரிய ஹோல்டு இருக்குது. அண்ணாமலைக்கு P L Santhosh P L Santhosh R S S Nagpur ரெண்டுமே மிஸ்டு காலில் வருவாங்க. எதில்? மிஸ்டு காலில் ஃபோன் பண்ண முடியும், பேச வேண்டியதில்லை. இவ்வளோ நெட்வொர்க்கு அண்ணாமலை மூணு வருஷத்துக்குள்ளே உண்டாக்கிட்டார். ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலத்தில் உருவாக்கிய டெல்லி தொடர்புகளை மூணே வருஷத்தில் நெட்வொர்க் டெவலப் பண்ணிட்டார். யார்?
அண்ணாமலை
அண்ணாமலை. அப்போ அண்ணாமலையை ஆட்டவோ அசைக்கவோ புடுங்கவோ முடியாது. ஏன்னா அண்ணாமலை தான் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் மிரட்டி கட்டிங் வாங்குறாரு. ரெண்டு பேரையும் மிரட்டி ரெண்டு பேரோட பார்ட்னர் சேர்ந்துட்டார். புதுக்கோட்டையில் குவாரியில் பூரா மச்சான் சிவகுமார் பார்ட்னர், வேலுமணி குவாரியில் மச்சான் சிவகுமார் பார்ட்னர். இப்படி அதிமுக ஆட்களோட பூராம மச்சான் சிவகுமார் பலாயிரம் கோடி அங்கே போகுமா இன்கம் டேக்ஸு? இல்லை தமிழச்சி போக வைக்க முடியுமா? அக்கா தமிழச்சி தமிழச்சியே நீங்கள் அண்ணாமலையை ஐந்து வருட காலம் மிஸ் பண்ணிட்டீங்க. எங்கே? தெலுங்கானாவில் உட்காந்துட்டீங்க போய். அதுக்குள்ள மூன்று வருட காலம் நீங்கள் கருணாநிதி ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எடப்பாடியும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த சதாசிவம் உருவாக்கின அந்த நெட்வொர்க்கை மூணே வருஷத்தில் இங்கேயும் ஸ்ட்ராங் பண்ணிட்டாரு, டெல்லியிலையும் ஸ்ட்ராங் பண்ணிட்டார். யா உடியா ரிசல்ட் வச்சுக்கியா? யார் அமித்ஷாட்ட? அண்ணாமலை. இந்த ரிசல்ட்டு நாலு விடு, இந்த ரிசல்ட்டு ஆ ரிசல்ட்டோட தான் டெல்லிக்கு போகிறாரு.
ரிசைன் பண்றேன்னு சொல்றாரு. ஆனா
தமிழிசையை வச்சு அரசியல் பண்ணுங்க, என்ன ஆளை விடுங்க. ஏன்னா இவர் விட்ட ஆள் இல்லை. இந்த பிஜேபியால் இப்போ மயிலாப்பூர் பார்ப்பனர்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது பிஜேபியால். அப்போ எதுக்கே பிஜேபி தமிழ்நாட்டில் வச்சுருக்கீங்கன்னா, அது பிற்படுத்தப்பட்டவர்களை அண்ணாமலையை காப்பாற்றுவதற்கு. அண்ணா இவர்கள் தான் பிஜேபி. உதாரணத்துக்கு மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணிட்டு பல கோடியை காணோம் இல்லையா? அதெல்லாம் பாவம் மாமிக பணம் எல்லாம் மாவடு போட்டு யாருக்கும் தொந்தரவு பண்ணாத, சத்தம் போட்டு பேசாத. மயிலாப்பூர் மாமிக்கு பணம் பல ஆயிரம் கோடி காணாம போச்சு. எல்லாம் ரிட்டையர்டாக ஈஸி சேரில் உட்காந்து தயிர் சாதம் சாப்பிட்ற ஆட்கள், அவங்க பணம் மயிலாப்பூர் பணிப்பெண் பண்டில் பல ஆயிரம் கோடியை காணோம். தேர்தல் நேரத்தில் புகார் எல்லாம் கொடுக்குறாங்க. புகாரை தமிழச்சி, அதாவது தமிழிசை தமிழச்சி என்ன பண்ணுதுன்னா, செல்விட்ட பேசி, பெங்களூரில் இருக்கிற செல்விட்ட பேசி அதை அப்படியே அமுத்திருச்சு. மயிலாப்பூர் மா மாமிகள் பூரா அத்தனை பேரும் தமிழிசை மேலே கடும் கோபம், அதான் ஓட்டு போடல. உண்மை அதுதான். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கணும்? ஆளுநர் நேராக டிஜிபி ஃபோன் பண்ணியிருக்கணும். யோ ஆ கவர்னர் ஆஃப் தெலுங்கானா பேசுகிற, நடவடிக்கை உள்ள போடு. ஏன் யார அந்த மாமிகளுக்கு பூரா பணம் வாங்கி கொடுத்துருக்கணும். பாவம் எல்லாம் போச்சு. பலாயிரம் கோடி நீங்கள் பென்ஷன் வரும், அவங்க டெபாசிட்டு எல்லாம் போச்சு. அப்போ இந்த விஷயத்தை அவர்கள் சீரியஸாக இதை எடுத்துட்டாங்க. இதுக்கு பிறகுதான் தமிழிசைக்கு வா ஓட்டே போடலை.
டிஎம்கே இதை பத்தி தெரிஞ்சிருந்ததுன்னா இது எப்படி சார் அவங்க சும்மா இருந்திருப்பாங்க?
ம்
அதுவும் தேர்தல் நேரத்துல இது அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வந்து ஒரு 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 எவிடன்ஸ் இல்லையா? இது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வந்து ஒரு அதான் டிஎம்கே ஏன் அப்ப செய்யல?
அப்போ ஏன் அப்போ அப்போ ஏன் செய்யலை? என்ன என்ன காரணம் செய்யலை? ஏன் செய்யலைன்னா அமைதியாக இருக்க சொன்னது தமிழிசை. செல்விட்டு பெங்களூரில் பேசி ஆ ஏன் நடவடிக்கை எடுக்கலை? நியூஸ் வேற, வியூஸ் வேற. நியூஸுக்கு பின்னாடி வியூஸ் இருக்கு, அது எவனுக்கும் தெரியறதில்லை. கடையில் தினத்தந்தி தொங்கும், தினமலர் தொங்கும், தினகரன் தொங்கும். தினகரனில் திமுக செய்தியாக வரும், தினத்தந்தியில் அந்த செய்தியும் வர இந்த செய்தி வர நியூட்ரலாக வரும், தினமலரில் திமுகவுக்கு ஆன்டியாக வரும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதுதான் மக்களுக்கு தெரியும். உண்மை என்ன சொல்வதற்கு ஆள் இல்லை. சன் டிவியில் சொல்லுவாங்களா? இல்லை அதாவது கலைஞர் டிவியில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்போ எந்த டிவியில் சொல்லுவாங்க? எதுலேயும் வராது. அதிகாரம் இருந்தால் மக்களை காப்பாற்றணுமா இல்லையா? ஆ அப்போ அதிகாரத்தை வைத்து அதிகார மன்றத்தை காப்பாற்றுவதற்காக எதுக்கு அதிகாரம்? அதனால நீ தெருவுக்கு வந்துட்ட. ஆ உன்னை மத்திய மந்திரி ஆக்கிடுவாங்க ஆக்கிடுவாங்க கிள கிளம்பி வா, ரிசைன் பண்ணி கிளம்பி வா. இப்படி கிளம்பி தவறான ஆலோசகர்கள் அவர் அவர்களால் தமிழிசை நடுத்தருக்கு வந்துட்டாங்க. ஏன் என்ன காரணம்னா, நீ இப்போ தமிழிசையுடைய அப்பா குமரி ஆனந்தன், அவங்க அவங்க அவங்களுக்கு சொந்தமான சொந்தமான குடி குடியாத்தம் பாலிடெக்னிக்கில் சாப்பிட்டுட்டு ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கார். யார்?
அவங்க
காங்கிரஸ் கட்சியில் மிகப்பெரிய தலைவராக இருந்த
மூத்த தலைவர் அவரு.
குமரி ஆனந்த காமராஜோடு அரசியல் பண்ணி, கக்கனோடு அரசியல் பண்ணி, இந்திரா காந்தியோடு அரசியல் பண்ணி தொண்ணூற்றி ஒரு வயசில் குடியாத்தம் பாலிடெக்னிக்கல் யார்? சவுந்தரராஜனுக்கு சொந்தமான பாலிடெக்னிக்கில் இருக்கார்.
அவர் அகஸ்தீஸ்வரம் இவன் சொந்த ஊர். அகஸ்தீஸ்வரத்தில் பக்கத்து வீட்டுக்காரன் கூட மதிக்கிறது இல்லை தமிழிசையை. பக்கத்து வீட்டுக்காரன் கூட ம மதிக்கிறது இல்லை. அவங்க அம்மா ஊர் வடக்கங்குளம், வடக்கங்குளம் பக்கம் போகிறதே இல்லை. இந்த அம்மாவோட மூணு சகோதரிகள் பிறந்திருக்காங்க, மூணு பேரும் தொடர்பு இல்லை. யாருக்கு நல்லது பண்ணுறதா ஐடியாவே இல்லை. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஒரு சீட்டு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த அம்மா யாராவது ஏழை வாழை பிஜேபிக்கார சீட்டு வானான்னு சொல்லுங்கள், ஏழை தலித்த சீட்டு வானான்னு சொல்லுங்கள். யாராவது ப ம மரம் ஏறி, எங்கே மரம் ஏறி? ஆ இவ இந்த சாதி வந்து மரம் ஏறி சாதி. ஆ நானும் அந்த சாதி தான், நான் சாதியை குறைச்செல்லாம் சொல்லலை. ஏன்னா மரம் ஏறுகிற யாராவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் tamilisai soundararajan சேர்த்தி விட்டுருக்கா சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். தமிழச்சிக்கா கோவப்படுகிற திமுக காரனை பற்றி கேட்குறேன். ஆ சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த அம்மா எல்லாம் மேட்டுக்குடியை சேர்ந்தவனுக்கு தான் விற்றுருக்கு. ஆ உண்மையா பொய்யா? எத்தனை பேருக்கு அந்த சீட் கொடுக்கப்பட்டது? திருநெல்வேலி பக்கம் இருக்கிற மலையேறிக்கு யாராவது சீட்டு கொடுத்துருக்கீங்களா அது வரைக்கும்? சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் கவர்னர் கோட்டா, அதான் கவர்னர் தான் வேந்தர். சென்ட்ரல் யூனிவர்சிட்டியினுடைய வேந்தர் கவர்னர் தான். மத்திய பல்கலைக்கழகத்தில் எத்தனை மரம் ஏறி பட்டதாரி பெண் வந்திருக்கா? எத்தனை மரம் ஏறி பட்டதாரி வந்திருக்கான் சொல்லு? இல்லை இல்லை. பிஜேபியில் இருக்கிற ஒரு தலித்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி சீட்டு கொடுத்தீங்களா அக்கா தமிழச்ச தமிழச்சியே? இல்லை. அப்போ பணம் பண்ணுவது, பதவிக்கு வருவது, சுகம் அனுபவிப்பது தான் வேலை. அண்ணாமலை அதான் செய்கிறாரு, நீங்களும் அதான், உங்க ரெண்டு பேரும் சண்டை. இது தமிழனுக்கான சண்டையா? ஆ தமிழச்சிக்கான சண்டையா? இதுவரை நீங்கள் தமிழனுக்கு எந்த எந்த தமிழனுக்கான உரிமையை வாங்கி கொடுத்துருக்கீங்க ஏதாவது சொல்ல முடியுமா அக்கா? இப்போ அக்காவுக்காக களமிறங்குற தம்பிகளை கேட்குறேன். எல்லா பதவியை வைத்துக்கொண்டு பணம் பண்ணுவது தான் அரசியலாக பார்க்கப்படுகிறதை தவிர சொந்த குடும்பத்துக்கு வளம் சேர்ப்பது, தங்களுடைய சுற்றம் சூழ இருப்பவனுக்கு அதிகாரம் போவது, இதுதான். இந்த அம்மாவுக்கு பின்னாடி ஒரு பார்ட்டி கூட கிடையாது, எல்லாம் சசிகலா கதை தான். சசிகலாவுக்கு பின்னாடி ஒரு ஆள் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது.
இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா யாரு?
கருநாகராஜனை தவிர, கருநாகராஜன் தான் இந்த அம்மாவை நடுத்தருவில் நிறுத்தினவர். ராமச்சந்திர ஆதித்த அருமையான மனுஷன், தங்கமான மனுஷன். மாலை முரசு உரிமையாளர் ராமச்சந்திரன், மறைந்த
ஆதித்யநாத்.
ஆமாம், அவ ஆதித்தனார் குடும்பத்தில் மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தன், ராமச்சந்திர ஆதித்தன் அவரை காலி பண்ணி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கில் தெருவில் விட்டுட்டு நேராக தமிழிசைட்டு வந்துட்டார்.
ஆதி
இப்போ அண்ணாமலைக்கு ஆதரவாளராக இருந்து தமிழிசைக்கு ஐடியா கொடுத்ததே கரு நாகராஜன் தான். உதாரணத்துக்கு ஆர்கே நகரில் கங்கை அமரன் நிற்கிறார் பிஜேபியில்.
ம் ம்.
பிஜேபி நிற்கும் போது யோ நீ தலித் எவனும் ஓட்டு போட மாட்டான், அது பூரா நாடார் தொகுதி, எது வடசென்னை ஆர்கே நகரில் கங்கை அமரன் மிரட்டி பயமுறுத்தி நீ தலித்து தலித்து தலித்துன்னு அந்த ஆள் தப்பிச்சு பிஜேபி விட்டு ஓடி போயிட்டார். பிஜேபி விட்டு அங்கே யார் நின்னா? கருநாகராஜன். இதெல்லாம் வரலாறு. வரலாறுகளை வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. முடக்கப்பட்ட விஞ்ஞானம் தான் வரலாறு. அப்போ தமிழிசையினுடைய தமிழக ஆலோசகர் யாருன்னா கரு நாகராஜன் தான்.
கரூர் நாகராஜன்.
அண்ணாமலைகிட்ட இருப்பார், ஐடியா பூரா யாருக்கு கொடுப்பார்? தமிழிசை கொடுப்பார். ஆக தமிழிசைக்கும் கருநாகராஜனுக்கு தான் அது லாபம். வேற எந்த தலித்து பிஜேபிக்கும் லாபம் இல்லை. திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் மரையேறி கொண்டிருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு லாபம் இல்லை.
சார், எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இவங்க வந்து போஸ்ட்ல இல்ல, ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க வந்து இங்கேயும் நாடாளுமன்ற இந்த தொகுதியிலையும் ஜெயிக்கல. இப்போ இவங்களோட நெக்ஸ்ட் நிலைப்பாடு என்னவா சார் இருக்கும்?
நெக்ஸ்ட்டு நிலைப்பாடு பிஜேபி இல்லைன்னு அந்த அம்மா தூங்காது. அந்த அம்மா இப்போ நேரம் பேட்டியெலாம் பேட்டி கொடுத்தா தான் அந்த அம்மா இருக்கிறதா தெரியும். பேட்டியெல்லாம் கொடுக்கூடாதுன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ அண்ணாமலைக்கு ஆமாம் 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 இப்போ அரசியலே பண்ணக்கூடாது, அண்ணாமலையை ஃபாலோ பண்ணிக்க.
பேட்டி கொடுக்க கூடாதுன்னு தான் அமித்ஷா அவங்க சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை தான் தமிழ்நாட்டினுடைய மோடி, அண்ணாமலை தான் தமிழ்நாட்டினுடைய அமித்ஷா. அண்ணாமலையை ஃபாலோ பண்ணிக்க. அந்த ஆள் ஆகுனா ரிசல்ட்டை கொடுக்குற. ஏன்னா அவரை விட்டா பிஜேபிக்கு நாதி இல்லை. பதினோரு பர்சன்ட்டு ரிவர்ஸில் போச்சு, ஒரு பர்சன்ட் ஆயிரும். அதனால் B J P I B report, P R S S report, இன்னொரு உளவு மூணு இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க ஆர்எஸ்எஸ், மூணு பேருமே அண்ணாமலைதாயா அதிமுக திமுகவுக்கு அடிப்பார். அவர் தான் பிஜேபி எடப்பாடி, பிஜேபி ஸ்டாலின். முப்பத்தெட்டு வயசு, முப்பத்தொம்போது, நாற்பது வயசு ஆச்சு இப்போ அவருக்கு. நாற்பது வயசு, இன்னும் இருபது வயசு அடிப்பார் பிஜேபியை தமிழ்நாட்டில். நான் ஒன்றும் பிஜேபி கொள்கை பரப்பு செயலாளர் இல்லை, யதார்த்தத்தை ஒரு ஊடகவியலாளனாக பார்க்குறேன்.
புரியுது சார், புரியுது.
ஒரு ஊடகவியலாளனா அந்த செய்தியை பார்க்குறேன், அவ்வளோதான். திமுக வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, திமுகவுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு. திமுக உஷாராகலைன்னா கடைசியாக வைகோ நிலைமைக்கு வந்துடும் திமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
அல்ல இல்லை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடப்பாடி தான் சிஎம், அதில் மாற்று கருத்தே இல்லை. எடப்பாடி இப்போ லிஸ்ட்டு போட்டுக்கலாம். எந்த யாரை போட்டாலும் இந்த ஹெல்த் விஜயபாஸ்கர் மட்டும் போட்டுறாதீங்க. உயிர்காக்கும் மருந்துல பல ஆயிரம் கோடி அடித்து கட்சிக்கு செலவு பண்ணுறான். பாவம், பாவத்தை எடுத்து பாவத்தை பழி போட்டுறாதீங்க எடப்பாடியாரே. எனக்கு தெரிஞ்ச ஹெல்த் மினிஸ்டர் மக்களை சுரண்டவன் மீண்டும் வந்ததாக வரலாறு இல்லை. கல்வி கொள்ளையன் அமைச்சராக இருந்து மக்களை சுரண்டி பல கோடி சேர்த்தவன் மீண்டும் கல்வி மருத்துவம் மீண்டும் வந்ததாக வரலாறு இல்லை. எனக்கு ஒரு குரு சொல்லியிருக்கார், சித்த வைத்தியர் பாண்டிச்சேரி தர்மராஜ் சொல்லியிருக்கார். நேர்மையான மனுஷன் இறந்துட்டார் கொரோனாவில். அவர் சொன்னார், கல்வியை விற்பவனோ மருத்துவத்தை விற்பவனோ மீண்டும் அமைச்சராகவே முடியாது. நன்றி, வணக்கம்.